அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர் நம்பதி அல்லாஹ் நீலமேக சுவாமியுடன் நாளைய பஞ்சாங்கத்தை இன்று தோத்துற உங்களது திருநாவுக்கரசர் என்ற அடைமொழியோடு இறைவனுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா துலா ராசிக்கு சித்திரை மாத பலன்கள். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள், இல்லைன்னா உங்கள் விருப்பம். காரணம் என்னென்னா அவரவர் விருப்பத்தை பொறுத்தான் இறைவன் அருள். வீடியோவில் மட்டும்தான் வெளியாகும். அப்புறம் சுக்கிரன் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலையும் சற்று ஆடம்பரத்தோடு செயல்படக்கூடிய சுபாவம் கொண்டவர்களாக இருப்பீர்கள். யார் தவறு செய்தாலும் அவர்களுடைய தவறுகளை சுட்டி காட்டி தைரியத்தோடு கேட்கக்கூடிய துணிச்சல் உங்களுக்கு உண்டு. உங்களுக்கு அதிபதியான சுக்கிரன் நட்புக்கரமான சனி பகவானும் இந்த எண்கணித பஞ்சாங்கப்படி உங்களுக்கு மாறிக்கிறதுனால உங்களுக்கு சிறப்பான யோகம்லாம் மாறிட்டுருக்கு. உங்கள் ராசிக்கு ஆறில் சனி ராகு, மாத முற்பாதியில் ஆறில் சூரியன் செஞ்சிருப்பால் நீங்கள் நினைத்ததெல்லாம் நடக்கும். எடுக்கும் முயற்சிகள் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். பண வரவுகள் ஓரளவு சிறப்பாக இருக்கும். குடும்ப தேவைகள் அனைத்தும் பூர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பூர்வ ஜென்மமாக சொத்து பிரச்சனை உள்ளது ஏதாவது இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களோட வந்து சேர்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. தொழில் தொழில் வாய்ப்பெல்லாம் அருமையாக இருக்குது. தொழில் புதுசாக வாய்ப்புகள் கிடைக்கும். இது தெய்வ தரிசனத்துக்காக இறைவனை நாடி அங்கங்கே வெளியூர் போக வேண்டிய சூழ்நிலைகள்லாம் நல்லா இருக்குது. வாய்ப்பு கிடைக்கும்போது இறைவனை நாடுங்கள். இறைவனுடைய அருள் உங்களுக்கு கண்டிப்பாக நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். தொலைதூர பயணம் உள்ள திருப்பதி, காளகஸ்தி, இதுமாரி எப்படி சொல்கிறது, நார்த்து சைடு, இந்த சைடு பெங்களூர், இப்படி இதை மாதிரி நிறையா ஊரில் உத்தரகோசம் அங்கே இதெல்லாம் வெளியூர் தான். நம்ம எந்த ஊரை விட்டு வெளியில் இருக்கோமோ அந்த ஒரு வெளியூர்லாம் போய் இறைவனை நாடுறதுக்கு உங்களுக்கு இப்போ ஒரு சிறப்பான வாய்ப்பு இருக்குது. குலதெய்வங்கள்லாம் போயிட்டு வாங்க. குலதெய்வங்கள்லாம் போயிட்டு வந்தால் குலதெய்வத்தோட அருள் கண்டிப்பாக நிச்சயம் உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு உண்டாகும். எல்லாம் ஈசன் செயல், எல்லாம் இறைவன் செயல், எல்லாமே இறைவன். உங்களுடைய உள்ளூர் தெய்வத்தை மதிப்பு கொடுங்க, அதை உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. உத்தியோகத்தில் உங்கள் பணியில் கவனம் செலுத்துவது நல்லது.
உன் வேலையில் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். சுற்றி உள்ளவர்களை நம்பாதீங்க. எதையுமே நேரடி கண்காணிப்பில் வச்சுங்க. இவ்வளோ நாள் பட்ட கஷ்டம், இதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. இனி வருங்காலம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக அமைய நிறைய வாய்ப்பு உள்ளது. காரணம் என்னென்னா, சனி பகவான் மாதிரி இருக்கார், அடுத்து குரு பகவான் ஒன்று ஒன்றா மாறிட்டுருக்காங்க. எல்லாமே மாற்றத்தினால உங்களுக்கு இனி வருங்காலம் கஷ்டங்கள் குறைஞ்சி சிறப்பாக அமையறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. திருமணமாகாத துலாச ராசி அன்பர்கள், மணமகன் மணமகள் அவங்களாம் நிச்சயம் திருமணம் கைகூடி வர்ற சூழ்நிலை உங்களுக்கு அருமையாக இருக்குது. நீங்கள் இப்போயே முயற்சி பண்ணாலும் கண்டிப்பாக கூடிய விரைவில் திருமணம் நடந்துடும். இந்த வருஷத்துக்குள்ளே திருமணம் நடந்துடும்னு வச்சுங்களேன். நல்ல முயற்சி கண்டிப்பாக இருக்கணும். உங்களோட முயற்சி பண்ணால் தான் கண்டிப்பாக திருமண வாய்ப்புகள் இருக்குது. குழந்தை இல்லாத மகளிருக்கு புத்திர பாக்கியம் சிறப்பாக இருக்குது. இதுக்கு முன்னாடியே வாங்கின ஏளனமான பேச்சுக்கள்லாம் மறைந்து உங்களுக்கு ச அருமையான வாய்ப்புகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதை வந்து ஒரு வார்த்தை சொல்கிறத விட ஒரு அந்த எப்படி சொல்கிறது, இறைவனோட அருள் என்ன கிடைக்குமோ அது கிடைக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு அருமையான இந்த வாய்ப்புகள்லாம் இருக்குது. அப்புறம் உடல் நலத்தை வெளியில் போகிறப்ப சாப்பிட்றத வெளியில் அவுட் ஃபுட்டை வந்து குறைங்க. வீட்டு சமையல், வீட்டு சாப்பாடு சாப்பிடுங்க. உடல் நலத்தை கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்துங்க. அக்கறை செலுத்துவது ரொம்ப ரொம்ப அவசியம் ஆரோக்கியத்தில். ஏன்னா கான்சன்ட்ரேஷன் மிஸ் ஆகக்கூடாது. வெளியூர் பயணம் பண்ணாலும் சரி, வண்டியில் போகிறப்ப ஜாக்கிரதையாக போய்ட்டு வாங்க. நம்ம ராசி பலன் பார்க்குறது வந்து ஓரளவு நம்முடைய மன திருப்திக்கு தான். இப்போ உங்களுக்கு கிரக சூழ்நிலை அருமையாக இருக்குது. அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கணும், சரியான முறையில் பயன்படுத்திக்கணும். வர்ற வாய்ப்பை கண்டிப்பாக தயவுசெய்து தள்ளி விடாதீங்க. வர்ற வாய்ப்பை வந்து டக்குன்னு தக்க வச்சுங்க. இறைவன் வாய்ப்பு வழங்குறதுக்கு எல்லா கிரகமும் உங்களுக்கு அருமையான வாய்ப்பு கொடுத்துருக்கார். உடனே எல்லாம் ஆகுமா? ஆகாது. நீங்கள் கண்டிப்பாக இறை இறைவனோட கிரகங்கள் சூழ்நிலை உங்களுக்கு சிறப்பாக இருக்குது துளாராசி என்பவர்களுக்கு. இருந்தாலும் நீங்கள் இறை நம்பிக்கை நாடினா இன்னும் அதிகமாக சிறப்பாக இருக்கும். அதாவது ஒரு சீக்கிரமாக முடியும். காலங்கள் இன்னும் ஒரு ரெண்டு வருஷம், ரெண்டு ஒன்றரை ரெண்டு வருஷம் இருக்குது. ஒவ்வொரு கிரகம் மாற்றும் போது, சூழ்நிலை மாறும்போது அதுக்கு முன்னாடியே நமக்கு ஒரு வாய்ப்பு வருதா? ரைட்டு. வெளிநாட்டு யோகம், வெளிநாட்டில் வேலைவாய்ப்பு, வெளிநாடு வேலைவாய்ப்பு உங்களுக்கு நல்லாயிருக்கு. வெளிநாட்டில் வந்து ஏதாவது செய்தி வந்ததுன்னா கண்டிப்பாக கப்புன்னு பிடிச்சிங்க. டக்குன்னு வாய்ப்பு கிடச்சிங்கன்னா கிளம்பி போயிட்டு வாங்க. வெளிநாட்டு வாய்ப்பு, வேலை வாய்ப்பெல்லாம் நல்லாயிருக்கு. இப்போ சிரமமாக இருக்குது. அங்கே கஷ்டப்படாத சூழ்நிலைகள் எல்லாம் இல்லாத அளவுக்கு உங்கள் கிரகத்துக்கு அருமையாக இருக்குது. தாய் தந்தை ஆரோக்கியம் ரொம்ப அவசியம், அதை பார்த்துங்க.
குழந்தைகளோட படிப்பு அருமையாக இருக்குது. குழந்தை துளாராசிகளோட குழந்தைகள் வந்து நல்லா படிப்பு நல்லா படிப்பாங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. கல்வி சிறப்பு, கல்வியெல்லாம் நல்லா சிறப்பானதாக இருக்குது. நீங்கள் வந்து வார வாரம் வியாழக்கிழமை வந்து தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்வது ரொம்ப விசேஷம். குரு பகவானோட ஆலயத்துக்கு சென்று வியாழக்கிழமை விளக்கு போட்டுவாங்க. அதுக்காக நீங்கள் அந்த செலவு பண்ணலாம். வெறும் வா வாய்ப்பு இருந்தால் செலவு பண்ணுங்கள், அது உங்களோட விருப்பம். இறைவன் அனுக்கிரகம் கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சின்னா கண்டிப்பாக நல்லா செய்யுங்க. தட்சிணாமூர்த்தி வழிபாடு ரொம்ப விஷயம். துர்க்கை அம்மன் வழிபாடு ரொம்ப விஷயம். செவ்வாய்க்கிழமை துர்க்கை அம்மன் வழிபாடு கிடைச்சா செய்யுங்க. எதுக்காகனா கஷ்டங்கள் நீங்கினதுக்கு நன்றி சொல்கிறது மாதிரி, இறைவனுக்கு நன்றி சொல்கிற மாதிரி தான் இது வழிபாடுகள். இறைவனோட வழிபாடுகள் உங்களுக்கு வந்து இதுதான் கணக்கு கிடையாது. எந்த தெய்வத்தை வேணாலும் வணங்கலாம். நேரம் கிடைக்கும்போது எந்த தெய்வத்தை வேணாலும் வணங்கலாம். அது வந்து இரு உங்களுக்கு வந்து சந்திராஷ்டமம் வந்து ஒன்று நாலு சந்திராஷ்டமம் உங்களுக்கு முடிஞ்சிச்சு. இதுக்கு அடுத்தது அடுத்த மாதம்தான் வருது சந்திராஷ்டமம். அடுத்த மாதம் தான் வருது. நான் அதை பார்த்துட்டு ஒவ்வொரு நாளும் தி தினசரி பஞ்சாங்கத்தை சொல்லிடுறேன். சந்திராஷ்டமம் உங்களுக்கு முடிஞ்சதுனால உங்களுக்கு கொஞ்சம் பௌர்ணமி தினம் இன்று. உங்களுக்கு இந்த காணொலி இன்றைக்கி பௌர்ணமி தினம் தான். அடுத்த பௌர்ணமிக்குள்ளார மிகச் சிறப்பான வ வெற்றி வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு தேடி வர்றதுக்கு சிறப்பான வாய்ப்பாக இருக்குது. முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டியதாக இருந்தால் நீங்கள் அதுக்காக ரொம்ப அலைய வேணாம். எள்ளும் தண்ணீரும் நீர்ப்பாதையில் இறக்கி விட்டு வேண்டிட்டு வந்தால் போதும். அதுக்காக போய்ட்டு ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேண்டாம். நாம் உங்கள் மனசார எது செய்தாலும் சிறப்பாக அமையும். எல்லா வல்ல இறைவன் கண்டிப்பாக துளாராசிக்கு சிறப்பாக அமைய எல்லா வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். ஆக மொத்தம் துளாராசி சிறப்பு. உடல் ஆரோக்கியம் மட்டும் சிறப்பாக பார்த்துங்க. கொஞ்சம் கவனிச்சு கவனத்தோடு செயல்படுங்க. நன்றி, வணக்கம்.